Hi welcome back to S M Impon collections. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட கிவ்அவே கிஃப்ட் பார்த்தலாம். இந்த அழகான one gram gold forming earring தாங்க கிவ்அவேவாக கொடுக்க போகிறோம். இதில் நீங்களுமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதுக்கு நம்ம நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு எத்தனாவது லைக் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே இந்த இயரிங் கிடைக்குங்க. போன வீடியோக்கான கிவ்அவே வின்னர் யாருன்றதை நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். போன வீடியோவில் ராஜி ராஜின்ற ராஜி ராஜின்ற ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் வின்னர். கங்க்ராச்சுலேஷன்ஸ் ராஜி மேம். நமக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தேர்ட்டி இன்ச்சஸ் லாங்கில் மேட் ஃபினிஷ் ஒரு லாங் ஹாரம் தாங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான கெம்ப் ஸ்டோன்ஸ் வச்சுருக்குங்க. ரூபி அண்ட் எம்ராய்டில் கெம்ப் ஸ்டோனோட வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐமன் பாலிஸில் வந்திருக்க கொலுசு தாங்க. கொலுசுலேயே ஸ்டோன் வச்ச கலெக்ஷன் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் சைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா seven seven point five eight eight point five nine nine point five வரைக்குமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டபுள் டெக் டாலர் வச்ச டாலர் செயின் தாங்க. டாலர் வித் செயின் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்திருக்கு. ரியலான கோல்டு ஃபினிஷிங்லேயே இருக்குங்க. சேம் கோல்டில் நீங்கள் டாலர் செயின் வேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஃபீலிங் இருக்குமோ சேம் அதே தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான கலெக்ஷன். லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் தரேன். குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கூட அவைலபிள் இருக்குது. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் பிரேஸ்லெட் கலெக்ஷனுங்க. பிரேஸ்லெட் மோஸ்ட்லி டிமாண்டான கலெக்ஷனாக இருக்குது. உடனே வந்து ஸ்டாக் அவுட் ஆயிரும். ரீஸ்டாக் வர்றதுமே ரொம்ப ரேராக இருக்குது. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டாலர் செயின் வித் அதுக்கு மேட்சிங்கான ஸ்டட் கலெக்ஷன் தாங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ரியல் கோல்டு போலவே தான் இருக்கும். இதில் ஒரு மூணு டிசைன் இப்போ நான் வீடியோக்கு கொண்டு வந்திருக்கேன். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க எல்லாமே வந்து அவைலபிள் இப்போ கரண்ட்லி அவைலபிள் இருக்க ஸ்டாக்ஸ் தான். ஸோ அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கலாம். All over Tamil Nadu free shipping கொடுத்துட்ருக்கோங்க. சீக்கிரமாக இந்த சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரூப்லேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. பாய்.